அப்கமிங் எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது என்னடா ஆதியும் பாரதி லவ்வெல்லாம் ஓகே ஆயிடுச்சு, சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி புதுசாக ஒரு கான்செப்டோடு போயிடுவாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தால் டக்குன்னு அதுக்கு ஒரு தடை போட்ட மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு. அது என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு பார்க்குறதுக்குன்னா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அதாவது சாரதாம்மா வந்து சொல்லிடுறாங்கல்ல, கூடிய சீக்கிரம் உங்களை வந்து நான் மாப்பிள்ளை பொண்ணாக வந்து எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க போயிடுறாங்க. அடுத்து பாரதியும் லவ் ப்ரப்போஸ் பண்ணிடுறாருல, நான் வந்து லவ் பண்ணுறேன் பாரதி, பாரதியும் ஒத்துக்கிட்டாங்க. கூடிய சீக்கிரம் வந்து பாரதியும் நான் வந்து உங்களோட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்கல்ல. அப்போ ஆம்புலன்ஸில் வந்து நம்ம ரத்தினத்தை வந்து கொண்டு வந்துடுறாங்கல்ல. ரத்தினம் வந்து கொண்டு வந்து பார்த்தா அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் ஆயிடுது. ஹார்ட் அட்டாக் ஆனவுடனே எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. உடனே ஆதி பாரதி ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. உள்ளே போய் டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இவர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, கொஞ்சம் இவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்காங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட வந்து டாக்டர் சொல்கிறாரு, கொஞ்சம் அதிர்ச்சியான விஷயத்தை கேட்டதுனால அவர் மன உளைச்சலில் வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, இது வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கார், இதனால் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டம் தர்ற மாதிரி இந்த மாதிரி எதுவுமே அவங்கக்கிட்ட வந்து ஷேர் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க டாக்டர். அதுக்கடுத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோடனே எல்லோரும் போய் பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. பின்னாடியே நம்ம ஆதி பாரதி தமிழ் 3 பேர் சேர்ந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாமா என்னாச்சு, இது ஏன் இப்படி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி வந்து கேட்குறாங்க. எல்லாமே வந்து இந்த துறப்பையன் நினச்சிதாம்மா, துறப்பையனை நினச்சா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, அவனை எப்படியாவது நீ கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாரதிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. அங்கிட்டு பார்த்தா ஆதி பயங்கரமான ஷாக் ஆயிடுறாரு. ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டாக இருக்கும்போதேவும் ரத்தனம் வந்து கேட்காரு, எப்படியாவது வந்து என் மகன் துறையத்தான் நீ கல்யாணம் பண்ணுவேன்னு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கையை நீட்டுறாங்க. வேறு வழி இல்லாமல் ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருக்காங்க பாரதி. அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஆதியும் கண்கலங்க ஆரம்பிச்சிடுறாரு. வேறு வழி இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழும் சாரி நம்ம பாரதியும் வந்து சத்தியம் பண்ணிடுறாங்க. நான் வந்து துறையத்தான் மாமா கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஏதோ நம்ம மரகத்தோட ஸ்கிரிப்ட் மாதிரி இருக்குது, இல்லைன்னா உண்மையாக நடந்துச்சான்னு தெரியல. முழு எபிசோடு வரட்டும், அப்போ தான் தெரியும், பார்ப்போம்.